ராமருக்கே அதிக திருவருளை பொழியக்கூடியதானது ராமாயணம். ராமருக்கே அனுகிரகம் பண்ணுனா ராமாயணம் தான். ராமரால வந்தது ராமநாமம் இல்ல, ராமநாமத்தினால வந்தவர் ராமர். எல்லா முனிவர்களும் நீ தீர்காயுசா இருக்கணும் குழந்தைடா அப்படின்னு இந்த லவனும் குச்சனையும் ஆசீர்வாதம் பண்றா. காவிய லட்சணம் பொருந்தின ராமாயணத்தை ராக லட்சணங்களோடு கூட வலிச்சு கொட்டுறாய்வா. ஜென்மம் வியாதி மிருத்யுன்னு இருக்கக்கூடிய இந்த குறைவான நாட்கள்ல இந்த சம்சார வியாதியிலேருந்து விடுபடணும்னா ரத்னங்கள் நிறைஞ்ச ராமாயணம்ங்கிற சமுத்திரத்துல நாமெல்லாம் மூழ்கி எழுந்துக்கணுமா. இந்த குழந்தைகள் சரியான குழந்தைகள், இந்த பிரச்சாரம் பண்றதுக்கு இந்த ராமாயணத்தை அப்படின்னு ஆனந்தப்பட்டு வால்மீகி எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டார் இந்த குழந்தைகளுக்கு. இந்த குழந்தை அங்கங்க ஊர் ஊரா பாடின்னு போறா. ஊர் ஊரா அந்த ரிஷிகள் போல வேஷம் போட்டுட்டு அழகா பாடின்னு போறது. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு கிஃப்ட் தரா. ஒரு முனிவர் கலசம் கிஃப்ட் கொடுக்கிறார், ஒரு முனிவர் மர உரி கிஃப்ட் கொடுக்கிறார், கிருஷ்ணார்ஜுனத்தை கிஃப்ட் கொடுக்கிறார். ஏன்னா இந்த குழந்தைகளுக்கு வேற என்ன கொடுக்கறது? யஜ்ஞோபவீதம் கொடுக்கிறார், ஒருத்தர் கமண்டலு கொடுக்கிறார், ஒருத்தர் மௌஞ்சிப்பில் கொடுக்கிறார், ஆசன பீடம் கொடுக்கிறார், கோடாரி கொடுக்கிறார், யஜ்ஞபாண்டம் கொடுக்கிறார், விறகு கட்டை கொடுக்கிறார், ஒருத்தர் சமித்து கொடுக்கிறார் ஒருத்தர். எல்லா முனிவர்களும் நீ தீர்காயுசா இருக்கணும் குழந்தைடா அப்படின்னு இந்த லவனும் குச்சனையும் ஆசீர்வாதம் பண்றா. காவிய லட்சணம் பொருந்தின ராமாயணத்தை ராக லட்சணங்களோடு கூட வலிச்சு கொட்டுறாய்வா. ரத்யாசு ராஜமார்கேஷு ததர்ஷ பரதாக்ரஜகா. இவ எங்க போறாளா? வீதிகள்லயும் ராஜ மார்க்கங்கள்லயும் பாடின்னு இருக்கா. எங்கெங்க இருந்தாலும் பாடிட்டு கடைசியில அயோத்தியாக்கே வந்துட்டா. அயோத்தியால சிட்டியில மார்க்கெட்ல ராஜ வீதியில பாடின்னு இருக்கா. யூஸ்வலா என்னன்னா அயோத்தியால ராமர் போய் ஒரு இடத்துல நின்னாருன்னா ஹெவி கிரௌட் இருக்கும், மேட் கிரௌட். அப்படி ஒரு கூட்டம் எங்கேருந்து வரும்னே தெரியாது, திபு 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 திபுன்னு வரும். பாக்கி நேரம்லாம் காத்து தான் ஆடின்னு இருக்கும். ராமரோட அரண்மனை ரொம்ப மேலே இருக்கு. மேலேருந்து சிட்டியையே கம்ப்ளீட்டா ஒரு ஓவர் வியூ விட்டுடலாம். அவர் மேலேருந்து பார்க்கறாரா, அன்யூஷுவலா ஒரு காட்சியை ராமர் பார்த்தார். என்ன இப்படி ஒரு கூட்டம் மார்க்கெட்லயும் ராஜவீதியிலையும், நம்ம இங்க இருக்கோம், ஆனா எப்படி இப்பேற்பட்ட கூட்டம் அப்படின்னா ராமன் கேட்கிறார் பரதன்ட்ட, ஏ பரதா என்னடா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. பரதன் இதுதான் சான்ஸ்னு ராமர்கிட்ட சொல்றானா, அண்ணா ரெண்டு குழந்தைகள் ராமாயணம் பாடின்னு இருக்கு, அவ்வளோ நன்னா இருக்கு. அப்படியா, எப்படி இருக்கா அந்த குழந்தைகள் அப்படின்னு கேட்கிறானா. கேட்கும் போது பரதன் சொல்றான், அண்ணா கண்ணெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சீத்தை மன்னி மாதிரி இருக்குங்கிறானா.
கண்ணெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சீத்தை மன்னி மாதிரி இருக்கு, புஜங்கள்லாம் உங்களை போல இருக்கு இப்படின்னு அந்த குழந்தைகளை வர்ணனை பண்ணிட்டு, நம்ம சீத்தை மன்னியை விடும்போது கர்ப்பமா இருந்தாலே ரெட்டை குழந்தைகள் பிறந்ததுன்னு மகரிஷிகளுடைய ஆசிரமத்துல இருக்கான்னு கேள்விப்பட்டோமே அப்படின்னு உடனே அப்படியே ராமர் அப்படியே துக்கத்துக்கு போயிட்டாராம், அப்படியே பாதாளத்துக்கு. 5 நிமிஷம் ஆச்சு அவர் சுதாரிச்சுக்கிறதுக்கு. 6வது நிமிஷம் பேச ஆரம்பிக்கிறார். ராமர் சொல்றார் பரதன்ட்ட, பரதா நீ என்ன நினைக்கிற? பிரஜைகளுக்கு நான் கட்டுப்பட்டவன், எனக்குன்னு ஒரு விருப்பு வெறுப்பே கிடையாது. மக்கள் அப்படி பேசுறா, அவளை அந்த குழந்தைகளை என்ன பண்ற, அஸ்வமேத யாகத்துக்கு உள்ள ராமர் சபா மண்டபத்துக்கு வந்து இது அப்படியே அங்க வந்து கானம் பண்ண சொல்லு, மக்கள் தீர்மானம் பண்ணட்டும் அப்படிங்கிறா. ராமச்சந்திரமூர்த்தியே சொல்றார். அப்படியே அவர் குழந்தையில அவளே பார்க்கிறார். லவகுஷா பாட ஆரம்பிக்கிறா. சிம்மாசனத்திலேருந்து இறங்கி சபையில எல்லாரோடையும் அனுபவிக்கணும், நம்ம தனியா இருக்கக்கூடாதுன்னு ராமரே வந்துட்டார் அந்த குழந்தைகள் பாட. அப்படி ராமருக்கே அதிக திருவருளை பொழியக்கூடியதானது ராமாயணம். ராமருக்கே அனுகிரகம் பண்ணணும்னா ராமாயணம் தான். ஏன்னா ராமர் வரத்துக்கு முன்னாடியே ராமநாமா வந்துருத்து. தசரதர் இந்த குழந்தைகளுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு தேடின்னு இருக்கார். அதுக்கு முன்னாடியே வசிஷ்டர் ராமநாமத்தை சொல்லி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அப்ப அவர் என்ன பண்ணார், தான் தபஸ் பண்ணக்கூடிய வேத மந்திரத்தையே இந்த குழந்தைக்கு பேரா வைக்கலான்னு ராமன்னு வச்சார். ராமரால வந்தது ராமநாமம் இல்ல, ராமநாமத்தினால வந்தவர் ராமர். இப்படி அற்புதமா ராமாயணம்ங்க கூடிய தேனை அடிக்கடி வாங்கி விருப்பத்தோடு குடிக்கக்கூடியவாளுக்கு சம்சாரம்ங்கிற பந்தத்திலேருந்து உபதிரவத்திலேருந்து விடுபட்டு சாஸ்வதமான விஷ்ணு பதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்லை. ஜென்மம் வியாதி மிருத்யுன்னு இருக்கக்கூடிய இந்த குறைவான நாட்கள்ல இந்த சம்சார வியாதியிலேருந்து விடுபடணும்னா ரத்னங்கள் நிறைஞ்ச ராமாயணம்ங்கிற சமுத்திரத்துல நாமெல்லாம் மூழ்கி எழுந்துக்கணும். அப்பதான் இத்தனை டிஸ்ட்ராக்ஷன்லயும் நமக்கு ஒரு சரியான பாதை கிடைச்சு நமக்கு அனுகிரகம் கிடைக்குங்கிற. ராமனை அழிச்சுடலாம் அப்படின்னு பார்த்தாலோ ராமாயணத்தை அழிச்சுடலான்னு பார்த்தாலோ அது நடக்கவே நடக்காது. ஏன்னா இத்தனை கால படையெடுப்புக்கு அப்புறமும் ராமாயணம் இன்னமும் ஜொலிச்சுட்டு இருக்கு. 7 மணிக்கு வச்சா கூட நீங்கெல்லாம் வந்து ராமாயணத்தை கேட்கணும்னு கேட்க வரேன்னா அழிக்க முடியுமோ? ராமாயணம் தமிழ் நாட்டுல மட்டும் இல்ல, பாரத தேசத்துல மட்டும் இல்ல, ராமக்கியன் அப்படின்னு தாய்லாந்துல கொண்டாடுறா, பிராலாக் பிராராம் அப்படின்னு லாவோஸ்ல கொண்டாடுறா, பர்மால யமசட்ஸா அப்படிங்கிற பேர்ல ராமாயணத்தை கொண்டாடுறா. சப்தகாண்ட ராமாயணம் அஸ்ஸாம்ல ரொம்ப ஃபேமஸ், ராமச்சரித்திரம் கேரளால ஃபேமஸ், இந்தோனேஷியால காக்காவின் ராமாயணா அப்படிங்கிற பேர்ல கொண்டாடுறா, த ரீம்கர் அப்படிங்கிற பேர்ல கம்போடியால கொண்டாடுறா. சம்க்ஷேப ராமாயணம் ரொம்ப அற்புதமானது. அதெல்லாம் சரித்திரத்தை முடிச்சுட்டு ராமாயணத்துல கோசல தேசத்தினுடைய வர்ணனையோட ஆரம்பிக்கிறார். சுத்த பிரம்ம பராத் பரராம் காலாத்மக பரமேஸ்வர ராம். சுத்த பிரம்ம பராத் பரராம் காலாத்மக பரமேஸ்வர ராம். சேஷதல்ப சுக நிர்விருத ராம் பிரம்மாத்யமர பிரார்த்தித ராம். சண்ட கிரண குல மண்டன ராம் ஸ்ரீமத் தசரத நந்தன ராம். கோர தாட்டகா காதக ராம் மாரீச்சாதி நிபாதக ராம் ராம். மத்வஸ்ரீ பண்டித லக்ஷ்மணாச்சார் எழுதின ஸ்ரீ நாமராமாயணம் அது எவ்வளவு பிரசித்தமானது. ராமாயணத்தையே முழுக்க பாட்டாவே கொடுத்துட்டார் இல்லையா? தினசு தினசா அப்படி ராமாயணம். இது மாத்திரம் இல்லை, மலையாளத்துல ஸ்ரீ ராமோதந்தாங்கிற ஆன்மீக கவிஞர் எழுதின பாலராமாயண வச்சனம் இன்னைக்கும் நிறையா ஸ்கூல்ஸ்ல அதை படிச்சுட்டு இருக்கா. கேரளால ஆடி மாசத்தை கேரளாவில் ராமாயண மாசம்னே ஆதிசங்கரருடைய வழிகாட்டுதலின்படி கொண்டாடின்னு இருக்கா. துஞ்சன் எழுத்தச்சன் எழுதின ஒரு கிளி ராமாயணம், ஒரு கிளி ராமகாதை சொல்றது. அப்படி கா குஸ்திய லீலைகள் கேட்டால் மதிவரா கிளிமகளோட அதிசரசமிகு கோலாதிபன் கீர்த்தி கேட்டிடுவான் சோதிச்சனந்தரம். கேரளா ஸ்ரீ ராமபணிக்கர் எழுதின கண்ணாசா ராமாயணம், பாலராமாயணத்திலேருந்து ஆரண்ய காண்டம் வரைக்கும் பூனம் நம்பூதிரி எழுதின ராமாயண சம்பு, ராமாயணம் எழுதிய குமரனாசான், கொட்டாரத்துல சங்குண்ணி நாயர் எழுதின கதகளியில ராமாயணம், உத்தரப்பிரதேசத்துல கடிப்போலி அப்படின்னு புதுமையான கோணத்திலேருந்து ஊர்மிளையினுடைய பார்வையில ராமாயணம், மைதிலி சரண் குப்தா எழுதின சாகேத், இப்படி மத்திய பிரதேசத்துல 108 பாடல்கள்ல ராமாயணம் முழுக்க பதீத பாவன சீதாராம் அப்படின்னு, ஒடிசாவில பாலராமதாஸ், வங்காளத்துல கிருதிவாச ராமாயணம், பவார்த்த ராமாயணம், குஜராத்தியில ராமச்சரித்திரம் ரொம்ப அற்புதமா இருக்கும். காஷ்மீர்லலாம் அவர் காஷ்மீரி பண்டிட்ஸ்லாம் ஒரு சம்பிரதாயமாவே பண்ணினா என்னன்னா, எங்கெல்லாம் அவ டிராவல் பண்றாளோ அங்கெல்லாம் கையில ஒரு ராமாயணம் எடுத்துன்னு போவா. அப்பேற்பட்ட ஒரு காஷ்மீரி பண்டிட் ராமாயணம், ஜைனர்களுக்குன்னு தங்கள் வழியில தனி ராமாயணம், புத்தர்கள் கூட ராமாயண பாராயணமும் ராமாயணத்தை கொண்டாடியும் மகிழரா. தமிழ்ல வேம்பு அம்மாள் எழுதின ராமாயண கீர்த்தனைகள் அருணாச்சல கவிராயருடையது, மதுரகவி ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஐயங்கார் எழுதின ராமாயண வெண்பாக்கள், பெருமாள் திருமொழியில 10ஆம் திருமொழி குலசேகர ஆழ்வார் எழுதுறார் இல்லையா ராமாயணத்தை. மன்னு புகழ் கோசலை தன் மணி வயிறுவாய் தவனே, மன்னு புகழ் கோசலை தன் மணி வயிறுவாய் தவனே, தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் சேர் கண்ணினன் மாமதில் புடை சூழ் கணபுரத்தின் கருமணிய, கண்ணினன் மாமதில் புடை சூழ் கணபுரத்தின் கருமணிய, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாலேலோ.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.